நெக்ஸ்ட்லயும் இதே ஃபீலிங் இருக்கு.
சரி, நீங்க என்ன சொல்ல சரி,
இருங்க இருங்க, அடுத்தது பாருங்க, உங்களுக்காகவே போட்டுக்கோம். Vishalனா சுந்தர் சி, Vijay Antony, மூணு பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ராட்சச வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது Vijay Antony அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
மூணு பாம்பு எப்படி போட்டீங்க? ஒரு
ஏற்கனவே அனகோண்டான்னு சொல்லி என்னை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க.
அதான் ஒண்ணு தெரியும்.
நீங்க இப்ப பாம்பு வேற போட்டு திரும்பவும் ஞாபகப்படுத்துறீங்களே.
சார், இது வந்து டிராகன், ஒரு ஒரு டிராகனிஷான
ஏன் சார்
விஜய் கொஞ்சம் முன்னாடி ஓவர்லாப்.
ஒரு விஷயம் சார்.
என்னப்பா?
இது ஒரு டிராகன் கலந்த, ஓ அந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு இது.
ஓ, டிராகனா அது? சாரி சாரி, நீங்க டிராகன் போட்டிருந்தா பரவாயில்ல, பாம்பு போட்டு.
ஓ, டிராகனா அது?
நாம அப்படி வச்சுக்கலாம் சார். ஆ,
சரி, என்ன சொல்ல வரீங்க? மூணு.
மூன்று டிராகன் சேர்ந்து ஒரு ராட்சச வெற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்றாங்களாம்.
சரி சரிப்பா,
இந்த ராட்சச வெற்றிக்கு காரணம் மூன்று டிராகன்ஸ் யாருன்னா நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
சரிப்பா,
அது கேட்கும்போது மனசுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குப்பா. என்னையும் பாம்பாக்கிருக்கீங்க, என்ன சந்தோஷம்.
அதாவது Vijay Antony சார் இருக்கார்ல, நான் சொல்லணும், சார் வந்து ஏதாவது இப்போ பேசும்போது அவர் பேசினாலும் ஹிட்டு, அவர் பாடினாலும் ஹிட்டு, பேசினா அவரோட ரியாக்ஷன் எப்படி, எல்லாரும் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அவங்கள பத்தி பேசும்போது அப்படி சார் மேடம் ம் யா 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 கரெக்ட், தெரியும் தெரியும், அடுத்து அடுத்து சொல்லு, ம் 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 எஸ் எஸ். என்ன நம்மளை திட்டுறாரா மனசுக்குள்ள, இல்ல நிஜமா ஓகே சொல்றாரா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அந்த மாதிரி.
இல்ல, நான் பாராட்டா எடுத்துக்கிறேன்ப்பா.
பட் இதுல என்னன்னா, இந்த இந்த மூணு டிராகனும் நல்லா ஈன்னு பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருந்தா பெர்ஃபெக்டா இருந்திருக்கும்.
ஆ
ஏன்னா மூ- எங்க மூணு பேரோட மூடு அப்படிதான் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் சிரிப்பு கம்மியா இருக்குல்ல இதுல.
ஆமா, சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆமா,
Vijay Antony மட்டும் பயங்கரமா சிரிக்கிறாப்ல.
இந்த பாம்பு மட்டும் பெருசா சிரிக்குதுப்பா. இந்த பாம்பு கொஞ்சம் பெருசா சிரிக்குது.
ஏன் ஏன் சார் அது நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் Vijay Antony, என்ன கேட்டா.
தெரியல, சரி தெரியல.
Okay, next meme please. Aranmanai twenty twenty four first blockbuster, Madhagaja Raja twenty twenty five first blockbuster, Sundar C supremacy. ஏ இதை பத்தி சொல்லுங்க சார்.
அது ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் ஃபேக்ட் உண்மைதான்.
ஆ
ஏன்னா போன வருஷம் வந்து கொஞ்சம் அன்ஃபார்ச்சுனேட்லி சினிமா ஃபீல்ட் டல்லாக இருந்துச்சு.
டல்லா ம்
ஆஹ் அரண்மனை வந்து பிகம் ஹியூஜ் ஹிட். பட் அதில் பெரிய ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் என்னென்னா, அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட படம் வந்துச்சு. ரைட் ஃப்ரம் கருடன், மகாராஜா, ரப்பர் பந்து, சோஆன் நிறைய படங்கள் வந்துச்சு.
ஆமா,
ஸோ மேபி போன வருஷம் நான் ஆரம்பிச்சு வச்சு நிறைய ஹிட்டு வந்த மாதிரி இந்த வருஷமும் தமிழ் சினிமாவில் நாங்கள் ஆரம்பிச்சு வச்சுருக்கோம், நிறைய ஹிட்டு வரணும், தமிழ் சினிமா ஓஹோன்னு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஹிட் வரட்டும். Super super.
Thank you.
Next Vishal sir எதை சொல்லணுமா?
இல்லை, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நான் டைட்டில் பா பார்க்குறேன், என்ன டைட்டில் வரப்போகுதுன்ட்டு.
துப்பறிவாளன், துப்பறிவாளன் போட்டுருங்க Vishal, போட்டுடலாமா? டுவெண்ட்டி ஃபோர் வந்து அரண்மனை, மதகஜராஜா டுவெண்ட்டி ஃபைவ், துப்பறிவாளன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்.
இல்லை, சுந்தர் சாரோட இருந்தால் சூப்பராக இருக்கும்.
டுவெண்ட்டி சிக்ஸ்.
ஓ இல்லை இல்லை, அதுவே ஒரு சிம்பிளாக இருக்கு பாருங்க.
ஆமா, இப்போ சுந்தர் சார் நெக்ஸ்ட். ஆ
மதகஜராஜா டூ
டூ, ஓ அதுலயே இருக்குங்கிறீங்க.
அதுலயே இருக்கு.
Wow, okay okay fine. சரி, அப்போ அடுத்தது finally witnessing my dear lover song after twelve years, me and my boys at theatre.
ஆ இது
Anjali, நீங்களும் இதுக்கு பதில் சொல்லலாம்.
இல்லை, நீங்க சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க, ரெண்டு பேரும் சொல்லுங்க.
ஆ.